Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 5ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 22வது இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை 8ஆம் தேதி வெளிநாடு பயணம் மேற்கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையின் மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்று வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரிய அலுவலர்களுக்கு இடமாறுதல் செய்ய பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. அமாவாசை மற்றும் வார கடைசி நாள்களையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து 1065 சிறப்பு பேருந்துகள் இயக்க போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று இரவு தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மின்வாரிய குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று முதல் நடத்தப்பட உள்ளதாக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மின்வாரிய அமைப்புகள் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் முதலீட்டு திட்டங்களை நிறுத்தி வைத்த எலான் மஸ்கின் இந்திய பயணம் ரத்து செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் பகத்கி கோட்டி ரயில் நிலையத்துக்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்த ரயில் சேவை நீடிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது என்றும் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி பழவேற்காடு சாலை கடற்கரை மணலால் மூடியதால் போக்குவரத்து பாதிப்பு. கோரைக்குப்பம் கிராமம் முழுவதும் கடல் நீரால் சூழக்கூடிய அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் அச்சம். திருச்சியில் உள்ள அகதிகள் முகாமில் இலங்கை தமிழர்களிடம் லஞ்சம் பெற்ற விவகாரம். காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் மலையாண்டி சஸ்பெண்ட். ஹிமான்சுவுடன் பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் சார்பில் தூதுக்குழுவை அனுப்ப இஸ்ரேல் பிரதமர் ஒப்புதல். போர் நிறுத்த உடன்படிக்கை மற்றும் பிணை கைதிகள் விடுதலை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கோவையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை. தரமற்ற முறையில் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிப்பு. வண்டலூர் அருகே லாரி மோதி ராட்சத குடிநீர் குழாய் உடைப்பு. பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாக ரோட்டில் ஓடியது. தூத்துக்குடியில் பழைய எண்ணெயை தூய்மை செய்து மீண்டும் பயன்படுத்திய KFC உணவகம். KFC உணவு பாதுகாப்பு உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உத்தரவு. அசாம் மாநிலத்தில் கனமழை வெள்ளத்தால் உயிரிழப்பு எண்ணிக்கை 62ஆக உயர்வு. 29 மாவட்டங்களில் 21 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அருணாச்சல், மணிப்பூர், மேகாலயா மாநிலங்களில் மீட்புப் பணிகள் தீவிரம். இமாச்சல பிரதேசத்தில் கனமழை வெள்ளம் நிலச்சரிவால் 115 சாலைகள் மூடல். கூட்ட நெரிசல் சிக்கி 121 பேர் உயிரிழந்த ஹத்ராஸ் பகுதிக்கு இன்று ராகுல் காந்தி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற ராகுல் காந்தி திட்டம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவையொட்டி விழுப்புரம் மாவட்டத்தில் வரும் 8ஆம் தேதி முதல் 3 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் மூடல். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளான 13ஆம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு அடித்தளமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அமைய வேண்டும். விக்கிரவாண்டி தேர்தல் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேச்சு.
தமிழக பொதுத்துறை கூடுதல் செயலாளருக்கு எதிராக உயர்நீதிமன்றம் பிடிவாரண்ட். சுதந்திர போராட்ட வீரருக்கு ஓய்வூதிய பாக்கியை வழங்காத வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாலியல் வழக்கில் கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவுக்கு பெங்களூர் நீதிமன்றம் சம்மன். வழக்கு விசாரணைக்காக வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியின் மீது நம்பிக்கை இல்லாமல் விக்கிரவாண்டியில் வீதி வீதியாக சுற்றும் அமைச்சர்கள். பொதுமக்களுக்கு திமுக பணம் கொடுப்பதாக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. பாஜக ஆட்சியின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கருத்து. அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் அநாகரிக அரசியல் பேசுவதை கைவிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சமூக நீதியை பற்றி பேச முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. 69% இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டால் திமுக ஆட்சி கலைக்கப்படும் என அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கை. மும்பையில் உலகக்கோப்பையுடன் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் ஊர்வலம். மக்கள் வெள்ளத்தில் உலகக்கோப்பையுடன் மிதந்த இந்திய வீரர்கள். பாராட்டு விழாவில் இந்திய அணி வீரர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகம். ரசிகர்கள் முழக்கத்தால் அதிர்ந்த மும்பை வான்கடே மைதானம். T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி பரிசுத் தொகை வழங்கியது BCCI. Mumbai Wankhede மைதானத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் காசோலை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர்களுடன் மும்பை வந்த விமானத்திற்கு தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்பு. ஓடுபாதையில் அணிவகுப்புடன் விமானத்தை வரவேற்ற காட்சிகள் இணையதளத்தில் வெளியீடு. ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய தடகள வீரர்கள் பட்டியல் நேற்று வெளியீடு. தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் உள்ளிட்ட 28 இந்திய வீரர்கள் பெயர் அறிவிப்பு. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 520 அதிகரித்து 54,080க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 97 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.